புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
லண்டனில் படிச்சுக்கிட்டு இருந்த நெல்லையைச் சேர்ந்த 18 வயது இளம்பெண்ணை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவைக்கு வரவழைத்த இளைஞர் யாருக்கும் தெரியாமல் ரகசிய திருமணம் பண்ணிக்கிட்டு பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையத்தில் தஞ்சம் புகுந்த நிலைமையில பெண்ணின் வீட்டார் திட்டமிட்டு அந்த பெண்ணை அபகரித்து கொண்ட இளைஞர்கிட்ட மீட்டு கொடுங்க அப்படின்னு கதறிய பரபரப்பான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
தென் மாவட்டங்களில் கடந்த சில மாதங்களாகவே காதல் விவகாரங்களில் ஆணவ கொலைகள் தலைவிரித்தாடி வருகிறது. இந்நிலையில் இந்த சூழ்நிலையை மேலும் உக்கிரமாக்கும் விதமாக மீண்டும் ஒரு ஆணவ கொலைக்கு வழிவகுக்கும் விதமாக காதல் வலைவீசி இளம் பெண்ணை வாலிபர் அபகரித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கடந்த புதன்கிழமையன்று திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் இசக்கி பாண்டி என்பவர் அதே பகுதியைச் சேர்ந்த லண்டனில் படித்து வந்த சஸ்மிதா என்ற பெண்ணை கோவை உக்கடம் பகுதியில் உள்ள சௌடேஸ்வரி அம்மன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டு திருமணத்தை சட்ட ரீதியாக பதிவு செய்ய சென்று உள்ளார். ஆனால் அங்கு திடீரென வந்த பெண் வீட்டு உறவினர்கள் இருவரையும் பிரித்து அழைத்துச் செல்ல முயன்ற நிலையில் அந்த இடமே கலேபரமானது. இதனையடுத்து அவர்கள் இருவரும் தங்களுக்கான பாதுகாப்பு வழங்க கோரி கோவை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்று உள்ளனர். ஆனால் அங்கிருந்து அவர்களை பந்தயசாலை காவல் நிலையத்துக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் அவர்கள் இருவரையும் வெளியில் செல்ல விடாமல் பெண் வீட்டார் செல்வாக்கு வாய்ந்தவர்கள் என்பதால் எங்களை வெளியே செல்ல விடாமல் தடுத்து அவர்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வதாகவும் போலீசார் மீது குற்றம் சாட்டினர். இதனால் காவல் நிலையத்தின் முன்பு இந்த காதல் ஜோடியால் கோவை பந்தயசாலை காவல் நிலையத்தின் முன்பு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு கேட்டு காதல் ஜோடி காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த நிலையில் பெண்ணின் உறவினர்களிடமிருந்து அச்சுறுத்தல்கள் இருந்ததால் கோவை போலீசார் பலத்த பாதுகாப்புடன் காதல் ஜோடியை அவர்களது சொந்த ஊரான நெல்லைக்கு அனுப்பி வைத்தனர்.
ரெண்டு பேருமே திருநெல்வேலி தான் சார். எங்கள் பொண்ணை வந்து இங்கே கல்யாணம் முடிக்காண்டி கோயிலில் வச்சு தாலி கட்டிட்டு நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி போனோம் சார். மேரேஜ் பண்ணும்போது அவங்க பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு வந்து தடங்களை வந்து வக்கீல் ஆஃபீஸில் எங்களை வந்து த்ரெட்டன் பண்ணி எங்களை மிரட்டி வைக்கிறாங்க சார். நாங்கள் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கோம். போலீஸ் வந்து எந்த ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரியல சார். கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் எந்த ஆக்ஷன் இல்லை சார். இப்போ எங்களுக்கு பயமாக இருக்குது, இங்கேருந்து வெளியே போக முடியுமா இல்லைன்னு தெரியல சார். எங்களுக்கு ஸ்டேஷனில் கேட்டால் ஸ்டேஷனில் சும்மாவே உட்கார வச்சுவாங்க, எதுவும் பேசுற மாதிரி தெரியல. நீங்கள் இங்கேருந்து எல்லாம் வெளியே போக முடியல சார். எனக்கு இந்த பாதுகாப்பு இங்கே இருக்குது தெரியல சார். எனக்கு நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், இல்லை வேறு எங்கேயா இருக்கேன்னு தெரியல சார். எனக்கு ஒரு திருநெல்வேலிருந்து வந்து இங்கே வந்து ஒரு பாதுகாப்பு, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பாதுகாப்பு இல்லை சார். எனக்கு நான் இப்போ யாரை போய் கேட்கணும், என்னால் இப்போ வெளியே போக முடியுமா இல்லைன்னு தெரியல சார். எனக்கு வெளியே போனால் நாளைக்கு நான் உங்கள்கிட்ட பேசணும்னு தெரியல. ஏன் இதை என் கடைசி பேச கூட இருக்கலாம் சார். இதுக்கப்புறம் எனக்கு யார்கிட்ட எப்படி போய் பேசணும், எனக்கு இப்போ எனக்கு நான் ஏன் ஊர் இது கிடையாது, ஏன் ஊர் இது கிடையாது, நான் திருநெல்வேலிருந்து வந்துங்க சார். எனக்கு இப்போ இங்கே யார்கிட்ட பேசணும் என்ன பேசணும் எங்களுக்கு ஒன்றுமே புரியல சார். இது என் பையன் இப்போ வெளியே இருக்கான், உள்ளே இருக்கான், நாளைக்கு அவன் வெளியே என் சித்தி என் தம்பி என் அண்ணன் பையன் சார், அவனுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது சார். இல்லை அவன் நாளைக்கு அவன் உயிரோடு இருப்பான்னு கூட எனக்கு தெரியல, நாளைக்கு நான் இருப்பேன் கூட தெரியல சார் எனக்கு.
கோவையில் ஏற்கனவே இவர்களின் திருமணம் முடிந்துவிட்ட நிலையில் நெல்லையில் அந்த திருமணத்தை பதிவு செய்வதற்காக இசக்கி பாண்டி தனது உறவினர்களுடன் சென்று உள்ளார். அப்போது அங்கு வந்த பெண்ணின் வீட்டாருக்கும் இசக்கி பாண்டி தரப்பினருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டு உள்ளது. இந்த தகராறு மோதலாக மாறிய நிலையில் அந்த மோதலில் சிலருக்கு காயம் ஏற்பட்டு அவர்களை சிகிச்சைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்து உள்ளனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து நெல்லை மாநகர போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் தெரிய வந்தன.
நெல்லை பாளையங்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞரான இசக்கி பாண்டியன் 18 வயது ஆகி 3 நாட்கள் கூட ஆகாத நிலைமையில திட்டமிட்டு தங்களுடைய மகளை காதல் வலை வீசி அபகரிச்சுக்கிட்டார் அப்படின்னு கதறக்கூடிய பெண்ணின் பெற்றோர்கள் பெண்ணை மீட்டு கொடுங்க அப்படின்னு கதறதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பள்ளிகள், பயிற்சி மையங்கள் நடத்தி வரும் பிரபலமான கல்வி குழுமத்தைச் சேர்ந்தவர்களின் மகளான இவரை இசக்கி பாண்டியன் 15 வயதில் இருந்தே காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்ட நிலையில் இந்த விவகாரம் தெரிந்ததை அடுத்து அவரை பெற்றோர் படிப்பதற்காக லண்டனுக்கு அனுப்பியுள்ளனர். ஆனாலும் இருவரும் சமூக வலைதளங்கள் மூலம் தொடர்ந்து பேசி வந்து உள்ளனர். அப்படித்தான் அவர்கள் இருவரும் முன்கூட்டியே பேசி திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து உள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணை லண்டனில் இருந்து கொச்சி விமான நிலையத்திற்கு வரவழைத்து பின்னர் அங்கிருந்து கோவைக்கு அழைத்து வந்து உள்ளனர். அதன் பின்னர்தான் கோவிலில் திருமணத்தை முடித்ததை தொடர்ந்து பெண் வீட்டார் பிரச்சனை செய்த நிலையில் பாதுகாப்பு கேட்டு கோவையில் தஞ்சம் புகுந்து உள்ளனர்.
4 மணி நேரம் விசாரணையிலும் அந்த பொண்ணு வந்து அந்த பையனோட தான் நான் போவேன், நான் என்னுடைய பெற்றவங்க கூட நான் போகலைன்னு சொல்லுதாங்க. அந்த பொண்ணு விருப்பப்படியே அவங்க அந்த தாலி கட்டின கணவர் கூட அவங்க அனுப்பலாம். சரி, அவங்களுக்கு அவங்ககிட்ட இருக்கிற பணம் இந்த பையன்கிட்ட இல்லாதது ஒன்று பணம் இல்லை. லாயர் படிச்சிருக்காரு, வக்கீல், அவ்வளோதான் தவிர ஒரே கம்யூனிட்டி தான், இருவரும் ஒரே கம்யூனிட்டி. ஒரே கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஏற்றம் தாழ்மை வந்து பணத்தை தான் பார்க்காங்க. இதே இன்னொரு ஜாதி மாற்று ஜாதி செய்தால் அது வந்து ஆணவ படுகொலை ஆயிடுது. அதே அந்த பொண்ணு அதே கம்யூனிட்டியில் கல்யாணம் முடித்தாலும் பணம் தான் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒருத்தருக்கு ஏற்ற இறக்கத்தை காட்டுது. பணத்தை வச்சு இருவரும் லவ் பண்ணலை, ரெண்டு பேருக்கும் மனசார பிடிச்சிருந்துச்சு, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு தான் ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வர சொல்ல போய் தான் இந்த பையன் லண்டன்லேருந்து வந்திருக்க பொண்ணுக்கு இவன் பாம்பேல போய் காத்திருந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு கோயம்புத்தூர்ல ஒரு கோயிலில் தாலி கட்டிட்டு அங்கேயும் இவங்க இந்த பெண் வீட்டாளர் போயிருக்காங்க. சரி, பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க, மனசு கஷ்டத்தில் அவங்க போயிருக்காங்க, ரைட்டு. சரி, யார் என்ன வரணும் விசாரிக்கும் போது ஒரே இனம்னு தெரிஞ்சாலும் அந்த திருமணத்தை அவங்க நடத்தி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனம் இல்லை. இப்பவும் அவங்களுடைய பணத்தை வச்சு எவ்வளோ முடியுமோ அவங்க பணத்தை வச்சு அதிகாரத்தை வச்சு துஷ்பிரயோகம் பண்ணி எல்லாம் காவல்துறையிலும் சரி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் சரி எங்கே போனாலும் காக்க போடுவோம். 4 மணி நேரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் காத்து கிடக்காங்க. வெறும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வெறும் மனையாக திறந்து தான் இருக்குது. பதிவு திருமணம் பண்ண போன இடத்துல 4 மணி நேரம் காக்க போட்டு அவங்க ஃபேமிலி வந்த உடனே அவங்க ஃபேமிலிகிட்ட அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பிடிச்சி கொடுக்காத காரணமாக பிடிச்சி கொடுத்துட்டாங்க.
தொடர்ந்து காவல்துறையினர் பெண் 18 வயதை கடந்து விட்டதால் அவரின் விருப்பப்படி திருமணம் செய்து கொண்டுள்ளதால் பெற்றோர்கள் எதுவும் செய்யக்கூடாது என சமரசம் செய்து அனுப்பி வைத்து உள்ளனர். இதனைத் தொடர்ந்தே இசக்கி பாண்டியன் சொந்த ஊரான திருநெல்வேலிக்கு வந்து பாளையங்கோட்டை பேருந்து நிலைய வளாகத்தில் உள்ள பதிவுத்துறை அலுவலகத்தில் திருமணத்தை பதிவு செய்ய முயற்சி செய்து உள்ளனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறி அடிதடி நடந்து உள்ளது. இதில் இரு தரப்பைச் சேர்ந்தவர்கள் என 3 பேருக்கு காயங்கள் ஏற்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து வந்து காதலர்களை மீட்டு இரு தரப்பினரையும் காவல் நிலையம் அழைத்து போலீசார் விசாரணை செய்து வரும் நிலையில் இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி உள்ளது.
நேத்து வந்து ஒரு பொண்ணு எனக்கு இந்த வீடியோலாம் அனுப்புனா சார், எக்கச்சக்கமா சார். அவன் யார் யார் கூடவோ அவன் வந்து நான் காட்டக்கூடியதை தான் இங்க பிரிண்ட் எடுத்து வந்திருக்கேன், காட்ட முடியாதது நிறைய இருக்கு. அவன் வந்து எப்படி எப்படியோ வந்து பல பொண்ணுங்களை ஏமாத்தி இது பண்ணியிருக்கான். அவனுக்கு 25 வயசு சார். என் பொண்ணு 18 முடிஞ்சு 3வது நாள் சார். என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும் ஒத்த கால நிக்கிறான் சார். லவ் உண்மையா பண்றேன்றான் சார். அப்ப எவ்வளவு நாள் திட்டம் போட்டு வேலை பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு சத்தியமா தெரியல சார். ஒரு வாட்டி எங்கள்கிட்ட வந்து உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்றேன், என் பொண்ணும் சேர்ந்து விரும்புச்சுன்னா நாங்க என்ன சார் சொல்ல போறோம் சார்? உலகத்துல இருக்க எல்லாரும் என்ன சார் ஆசைப்படுவாங்க? காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்களா இல்லையா சார்? காலேஜ் படிக்க விடக்கூடாதுன்னு தூக்கி கூட்டிட்டு வந்துட்டா சார். காலேஜ் படிக்க வைங்க. நாங்க சத்தியமா எங்க கோரிக்கை என்னன்னா, காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு புள்ள தாயாகிற வயசுல 18 வயசு பிஞ்சு குழந்தை, அவளை போய் கல்யாணம் பண்ணி முடிச்சு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்தி நிப்பாட்டிட்டாங்க சார். தயவு செய்து இதை பாக்குற பெற்றோர் உங்க புள்ளைய பத்திரமா பாத்துக்கங்க. ஒரு கும்பல் வேலை செய்யுது, ரொம்ப வருஷமா வேலை செய்யுது. எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க பண்ணி வச்சிருப்போம், பார்த்திருப்போம். நாங்க தெரியலையே, 7 வயசு டிஃபரன்ஸ், 5 வருஷமா காதல் பண்றேன்றாங்க, எனக்கு தெரியல. அப்ப எனக்கு என்ன, என் பொண்ணுக்கு 13 வயசுல எப்படி சார் யோசிச்சு பாருங்க சார், எனக்கு பேசவே முடியல, பத்தி தெரியுது சார் வயது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.